A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஊரக நல நலன்சார் திட்டங்கள். இந்த ஊரக நலன்சார் திட்டங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கில் வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோ, சரிங்களா? ஸோ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு வீடியோஸ் வரும் இந்த டாப்பிக்லேருந்து. ஸோ எல்லா கொஷின்ஸும் வந்து நான் ஒரு இந்த ஆறு வீடியோக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறேன், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ அன்னபூரணா மகிழா மண்டல் திட்டம் கூறுவது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, மகளிருக்கு அதிகாரம் அளித்தல். ஸோ அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று பாருங்கள், நகர்ப்புற வீடுகளுக்கு சுகாதாரம் மற்றும் குடிநீர் வழங்குவதை உறுதி செய்வதற்காக அம்ருட் டூ பாயிண்ட் ஓ திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வரை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா தற்சார்பு இந்தியாவின் நோக்கங்களுள் ஒன்றான அனைத்து நகர்களுக்கும் குடிநீர் பாதுகாப்பு கொண்டவையாக இருத்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம் பார்த்துக்கோங்க. அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டம் வந்து எதற்கானது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நகர்ப்புற வீடுகளுக்கு சுகாதாரம் மற்றும் குடிநீர் வழங்குவதை உறுதி செய்வதற்கான திட்டம் தான் வந்து அது, சரிங்களா? ஸோ எந்த ஆண்டு வரை நீடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வரைக்கும். அடுத்து பாருங்க, புறா திட்டம் ஏன் உருவாக்கப்பட்டது? சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, சரிங்களா? விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதல். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாட்டின் அனைத்து பகுதிகளுக்குமான உறுதியான தரமான மின்சக்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான கல்வி மற்றும் சுகாதாரம். அடுத்து பாருங்க, துங்கபத்ரா திட்டத்திலிருந்து பயனடையும் மாவட்டங்கள் வந்து யாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், கர்நாடகா. அடுத்து பின்வரும் திட்டங்களில் திருநங்கைகளின் நலன் மற்றும் ஒட்டுமொத்த மறுவாழ்விற்கான மத்திய அரசின் திட்டம் வந்து எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஸ்மைல் திட்டம். அடுத்து பாருங்க, பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. மென்டர் இந்தியா, ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முனைவு மற்றும் புத்தாக்கத்தை மேம்படுத்துதல். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிஎம்எம்விஒய், அது பார்த்தீங்கன்னா கருவுற்ற தாய்மார்களின் நலனை மேம்படுத்துதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஜிஒய் பார்த்தீங்கன்னா கிராமப்புற ஏழைகளுக்கு வங்கி மற்றும் காப்பீட்டு சேவைகள் அளித்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎம்யூஒய் பார்த்தீங்கன்னா பிபிஎல் இல்லங்களிலிருந்து இலவச எல்பிஜி இணைப்பினை பெண்களுக்கு வழங்குதல், சரிங்களா? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், அஸ்பயர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அதாவது வருடம் எந்த நோக்கத்திற்காக துவங்கப்பட்டது? அஸ்பயர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் எந்த நோக்கத்திற்காக துவங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, தொழில் முனைப்பை முடுக்கி விடுதல் மற்றும் புதிய தொழில்களை ஊக்குவித்தல், ஆப்ஷன் சி.
அடுத்து பாருங்கள், எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் திட்டத்தின்படி கிராமப்புறங்களில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டிற்கு டேஷ் நாட்கள் வேலையளிப்பு குடும்பத்தில் குறைந்தபட்சம் டேஷ் உறுப்பினர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, நூறு நாள் வேலைவாய்ப்பு மற்றும் ஒரு உறுப்பினர்கள். அடுத்து பாருங்க, வால்மீகி அம்பேத்கர் ஆவாஸ் யோஜனா வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் டேஷ் பயன்பெற வீடுகள் வழங்க நிறுவப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, நகர்ப்புற குடிசைவாசிகள். அடுத்து பாருங்க, தீன்தயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார பணியின் முக்கிய நோக்கங்கள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுமையை குறித்து ஏழை குடும்பங்களை செயல்படுத்துவதற்காக, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆதாயமான சுயதொழில் மற்றும் திறமையான கூலி வேலை வாய்ப்புகள் உருவாக்க, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வருமானம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பெண்கள் மேம்பாடு பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் மூணும். பிரதம மந்திரி முத்ரா யோஜனா மற்றும் ஸ்டாண்ட் பிகு இந்தியா திட்டம் ஆகியவை பெண்கள் சமூகத்திற்கான நடவடிக்கைகளை ஆதரிக்கின்றன. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் உஜ்வாலா திட்டங்கள் ஒரு நிறுத்த மையம் மற்றும் பாலின பட்ஜெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Option B. அடுத்து பாருங்கள், சங்கல்ப் என்பது எதனோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, திறன் மேம்பாட்டு திட்டம். சங்கல்ப் வந்து திறன் மேம்பாட்டு திட்டம். அடுத்து பாருங்க, குறைந்தபட்ச தேவை திட்டத்திற்கு பின்வரும் வளர்ச்சி உத்திகளில் ஒன்று பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கிராம வளர்ச்சி திட்டம். அடுத்து பாருங்க, சரியாக பொருத்தப்படாதது வந்து இது இது தப்பாக மேட்ச் ஆயிருன்னு கேட்குறாங்க. மேக் இன் இந்தியா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தவறு. மேக் இன் இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு மேக் இன் இந்தியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரணும். ஸோ சரியாக இருக்கிறதெல்லாம் பாருங்கள், ஒன்றும் நாலும் வந்து சரியாக இருக்குது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சரியாக இருக்குது. முதியோர் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அதுவும் வந்து சரியாக இருக்குது. சரிங்களா? தப்பாக இருக்கிறது ரெண்டு மூணு, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பின் வருவனவற்றில் எது டிஜிட்டல் இந்தியா முன்னெடுப்புகளின் நோக்கம் அல்ல? டிஜிட்டல் இந்தியா அந்த திட்டத்துடைய எது நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மட்டும் கிடையாது. இணையவழி சேவைகளின் செலவை குறைத்தல். ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள். டிஜிட்டல் இந்தியா திட்டத்துடைய நோக்கங்கள் பாருங்கள். வணிகத்திற்காக டிஜிட்டலாக மாற்றப்பட்ட சேவைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண பரிவர்த்தனைகளை பணத்தை கையில் எடுத்து செல்லாமல் மின்னணு மூலம் செய்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இணைய வழியில் அனைத்து அரசு சேவைகளின் தடையற்ற ஒருங்கிணைப்பு. இந்த மூணுமே வரும். ஸோ அடுத்து பாருங்கள், எல்ஏஒய் என்ன அடிப்படை தேவையை பூர்த்தி செய்கிறது? Sorry, I A Y. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வீடு. துடிப்பான கிராம திட்டம் பற்றிய பின்வரும் அறிக்கைகளை பரிசீலித்து சரியான விருப்பத்தை தேர்வு செய்வோம். ஸோ துடிப்பான கிராம திட்டம் வந்து எதற்கானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாட்டின் வடக்கு நில எல்லையில் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல். வடக்கு நில எல்லையில் உட்கட் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் திட்டம் தான் பார்த்தீங்கன்னா துடிப்பான கிராமங்கள் திட்டம். அடுத்து பாருங்கள், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தின் ஒரு பகுதியாக குழந்தை பரிசோதனை மற்றும் குழந்தையின் பாலினம் அறிதல் உள்ளது. இதை டேஷ் என அறியப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ராஷ்டிரிய பால் ஸ்வாஸ்தியா காரியக்ராம். Option B. Operation digital board நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் தலா இரண்டு ஸ்மார்ட் வகுப்பறைகளை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் உருவாக்குதல். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் செய்யுங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு. மேக் இன் இந்தியா திட்டம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஸ்வாஜல் திட்டம் பார்த்தீங்கன்னா குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் வந்து வரும். சமக்ர சிக்ஷா பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாடு மேம்பாடு. ஷோவா போச் யோஜனா பார்த்தீங்கன்னா பண்பாடு. சம்பூர்ண பீமா கிராம் யோஜனா பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், கிராம மின்மயமாக்குதல் என்பது இந்த திட்டங்களின் மூலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தீன் தயாள் உபாத்யா கிராம ஜோதி திட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி சகாஜ் பிஜ்லி ஹர் கர் யோஜனா, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், அரசாங்கத்தின் நலத்திட்டங்களை பற்றிய பின்வரும் அறிக்கைகளை கவனிங்கள். அதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ரெண்டுமே வந்து சரியாக இருக்குது. என்னன்னு பாருங்கள். அந்தியோதயா அன்னா யோஜனா திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் ஏழை குடும்பங்களில் உள்ள ஏழைகளுக்கு கோதுமை கிலோ ஒன்றுக்கு ரெண்டு ரூபாயும் அரிசி கிலோ ஒன்றுக்கு மூணு ரூபாயும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேசிய முதியோர் ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர் மற்றும் ஆதரவற்றோருக்கு ரூபாய் எழுபத்தைந்து மத்திய ஊதியம் ஓய்வூதியமாக பெரும்பாலான மாநில அரசுகள் வழங்கும் தொகைக்கு கூடுதலாக வழங்கப்படுகிறது. ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சிக்கான ஆதரவு திட்டம் யாருக்கான நலத்திட்டம்? ஆப்ஷன் பி பெண்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கான ஊட்டச்சத்து வழங்கும் தேசிய திட்டம் என்று தொடங்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
அடுத்து பாருங்கள், ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் எப்போது தொடங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? எது இதெல்லாம் சரியாக மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வந்து சரியாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ மற்றதெல்லாம் தப்பாக மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பாருங்கள், ஸ்வர்ண ஜெயந்தி கிராம சுய தொழில் திட்டம் எந்த பெயரில் மறுசீரமைக்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தேசிய ஊரக ஜீவாதார இயக்கம். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எது வறுமை துயர் தணிப்பு திட்டங்களில் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு திட்டங்கள் கேட்குறாங்க. நேரு ரோஸ்கர் யோஜனா அதுவும் வரும். தேசிய சமூக உதவி திட்டம் அதுவும் வரும். ஜவஹர் கிராம் சம்ரித்தி யோஜனா அதுவும் வரும். ஸ்வர்ண ஜெயந்தி சகாரி ரோஸ்கர் யோஜனா அதுவும் வரும். எல்லாமே வந்து சரிதான். ஸோ அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து பார்த்துருப்போம். பார்ட் ஒன்ல வந்து ஒரு முப்பது கொஷின், பார்ட் டூவில் வந்து ஒரு முப்பது கொஷின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.